அயோக்கியத்தனம்
இல்ல, ஆனா அவர் இவரில் சீட்டிங் பண்றா சொல்றாரு.
யாரு இவன்?
இவரு வந்து
நல்ல ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவனா இருந்திருந்தா நான் கேட்கிறேன், நீ வெற்றி வந்து சீட்டிங் பண்ணா நிரூபிச்சிரு பக்கால், நாங்க எல்லாருமே மீசி எடுத்துக்கிறோம். இப்படியே சொல்றேன், வெற்றி உங்ககிட்ட இருந்து சீட்டிங் பண்ணாருன்றதை நிரூபிச்சிரு. எங்களுக்கு தெரியும் எவ்வளவு செலவு பண்ணியிருக்காப்லன்னு. ஏன்னா ஜால்ரா போடுறவன் அயோக்கியங்களுக்கு தெரியாது. ஆனா இவர் மாதிரி விளக்குன எல்லாரும் ஒன்று சேர்ந்து நீதிமன்றம் போனா ஜெயிக்கத்தான் போகணும். நாம் தமிழர் கட்சி உடையத்தான் செய்யும், ரெண்டா உடையும், பீஸ் பீஸா போயிடும். என்ன காரணம்னா சட்டத்துல அப்படி ஒரு ஃபைலா அவங்க கட்சியில ஃபைலால எழுதியிருக்காங்க. அண்ணன் மேடைகள்ல புழிஞ்சு தள்ளுறாருல, டேய் நம்மெல்லாம் வீர மறவைங்கடா, தமிழ் குடிகள்டா, தெலுங்கர்கள் நமக்கு எதிரிடா. நீங்க தானே சொல்றீங்க, நான் சொல்லலை. எனக்கு தெலுங்கர்கள் எதிரி கிடையாது, எந்த சாதிக்காரரும் எதிரி கிடையாது. இவர் மேடைக்கு மேடை முழங்க நாம் தமிழர் நாம் தமிழர். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அவங்க தெலுங்கர் சமுதாயம் தானே நீங்கள் பதிவு பண்ணுறீங்க மற்றவங்களாம் எல்லாத்தையும். அப்போ அந்த அம்மா சொல் பேச்சை கேட்டால் அது நாம் தமிழர் கட்சியா இல்லை நாம் தெலுங்கர் கட்சியா?
நீங்களே அப்படி சொல்லலாமா சார்?
இல்லைங்கய்யா, நமக்கு அதில் இது இல்லை. அண்ணன் சொல்றதைத்தான் சொல்றான். உணர்ச்சி வசப்பட்டிருக்கலாம். அவர் தான் சொல்றார், அந்த வீடியோ மொட்டையா காட்டுறல, ஓப்பனா காட்டு, வெட்டி ஒட்டினவனா யாரு, உனக்கு சொன்னவன் யாரு, வா விவாதிப்ப நேரம், நீ எங்க அண்ணன் தானே. என் பிள்ளை கூட சொல்லியிருக்கேன், பெரியப்பாட்ட என்னப்பா விவாதம் இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு. என்ன அவன் பெரியப்ப நமக்கு, நானும் தான் தாய் உள்ளியா பாசனா, அவன் நம்மளை நடிச்சு தானே ஏமாத்திருக்கான். சாக்கடை அடப்புன்னு என்ன அர்த்தத்துல அவன் சொல்றான்? அப்ப சாக்கடை யாரு? நான் கேட்கிறேன், சாக்கடை யாரு? இந்த சமுதாயத்துல பிறந்தவன் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துல துரோகம்ன்றது என்னன்னு தெரியாதுங்க. இவன் ஒரு மலையாளிங்க. அதனாலதாங்க அந்த வார்த்தையெல்லாம் கொச்சையா பயன்படுத்துறான். தமிழனுக்கு எவன என்ன நம்பி வந்தவனை வாழ வைக்கிறது தமிழ்நாடு. இங்க உள்ளூர் சில்லறைகளை வச்சு மிரட்டினது போக உயிருக்கு அச்சுறுத்துற மாதிரி வேலையை செஞ்சுங்க. இவங்க கட்சி நடத்துறாங்களா, கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு ரவுடிசம் பண்றாங்களா? கட்சி இந்த இவன் எப்படிங்க மண்ணை காப்பாத்துவேன்? பேட்டா வாங்குற வேலையும் ஆட்டையை போடுற வேலையும் இந்த.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா இப்ப நாம் தமிழ் கட்சிக்குள் ஒரு மிகப்பெரிய பூகம்பமே ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த வார்த்தை மிக அல்ல. ஏன்னா கிட்டத்தட்ட 21 வருட காலமும் நாம் தமிழோடு தொடர்ந்து பயணித்த vetrikumaran அவர்கள் முதல் முறையாக வாய் திறந்திருக்கிறார். சரியாக சொல்ல வேண்டுமானால் கடுமையான குற்றச்சாட்டுகளை, அதிர்ச்சியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். கிட்டத்தட்ட சமீபத்தில் கொடுத்த seeman கொடுத்த பேட்டியில தன்னை சாக்கடை அடைப்புன்னு சொன்னா சாக்கடைங்கிறது யார் அப்படிங்கிற கேள்வியை வலுவாக முன்வைத்திருக்கிறார். நீங்க அவர் உறவினர் வேற, பங்காளி வேற, அரசியல் கட்சி நடத்துறீங்க, தமிழ் தேசியத்தின் மீது உங்களுக்கும் பெரிய ஈடுபாடு உண்டு, எப்படி பாக்குறீங்க?
ஐயா, உண்மையான தமிழ் தேசியவாதி யாரும் seeman நாம் தமிழர் கட்சியில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு கொள்கை முரண்பட்டு செயல்படுறான்றதை நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். யார் துரோகின்றதை வெளிப்படையாக இன்னைக்கு ஓப்பனாக உடச்சிட்டாங்க. நம்ம இதைத்தான் சொன்னோம், இவங்க சினிமாக்காரங்க நம்ப வச்சு ஏமாத்துவான், நாடகக்காரங்க தான் அப்படின்னு அடிக்கடி நம்ம பதிவு பண்ணோம். இதை இன்னும் சில தம்பிகள் நம்பாம இன்னைக்கு வரைக்கும் பொருளாதாரத்தை இழந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு உதாரணம் இன்னைக்கு பங்காளி வெற்றி வாயை திறந்தது தான். இவர் மாதிரி இன்னும் தொடர்ச்சியா மாநில பொறுப்புல இருந்த தம்பி புகழ்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க, இனிமே வாயை திறப்பாங்க. இவனுடைய அயோக்கியத்தனத்தை முழுசா வெட்ட வெளிச்சமா ஒடிச்சு விடுவாங்க. இவன் கூட இருக்காங்கல்ல அயோக்கியங்க வாங்கி தின்றுக்கிட்டு, அந்த அயோக்கியங்க முகமும் உடையும் கூடிய சீக்கிரம். ஏன்னா இவங்கெல்லாம் மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் இங்க பணிய மாட்டோம். நமக்கு அந்த வேலை வேணாம், தலைமை பண்போட இருக்கணுன்றதுக்காக இருக்கோம். இவங்க எப்படி ஆளுகளை வச்சு மிரட்டுறாங்க பாருங்க. இன்னைக்கு உடஞ்சிச்சா முகம், இவன் எப்படி கட்டி பிடிச்சி ஏமாத்துவான்றத தெரிஞ்சு வச்சா
முக்கியமான வார்த்தை பாருங்க, அன்பை காட்டி என்னை சீட்டிங் பண்ணிட்டான்றது இது கொஞ்சம் ஓவரான வார்த்தையா இல்லையா?
இல்ல. ஏங்க உண்மைதாங்க அது. அதுல என்ன மாற்றம்? நீங்க என் மேல பாசம் வச்சிருக்க மாதிரி நடிச்சிருக்கீங்கன்றது தான் இன்னைக்கு தான். இது நீங்க உங்களுக்கு தெரியும், நீங்க நடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல. நான் முழுசா நம்புவேன்ல. அண்ணன் நம்ம மேல தோல்ல கைய போடுறாரா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வர்றாரா, நம்ம மேல பற்றா பேசுறாரா, அவருக்காக நம்ம எதையாவது இழந்தா தான் என்னன்னு நினைப்போம். அப்படி இழந்தவர் தான் vetrikumaran. அவர் இன்னைக்கு உண்மையை உடச்சு சொல்லிட்டாரு. 22 ஆண்டு காலமா நண்பர்களா இருந்தோம், கட்சியில 14 வருஷம் ஒரு கூட்டா அவரே மனசு வெம்பி போய் காணொலி போட்டிருக்காரு, அப்படியே கொதிச்சிருக்காரு. இவர் மாதிரி எத்தனை பேர் இன்னும் சொல்ல முடியாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. கல்யாண சுந்தரம் மிரட்டப்பட்டார்ன்றதையும் அதை சேர்க்கறதுக்கான வலிமையும் செஞ்சாருனாங்க. வெற்றி மேல பல பேர்
கல்யாண சுந்தரமும் ராஜீவ் காந்தியும் மிரட்டப்பட்டாருங்கிறது இன்னைக்கு தான் தெரியுது.
இல்ல, கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியையும் மிரட்டினாங்க. எப்படி வெளிநாட்டு போன்களை வச்சு, இங்க உள்ளூர் சில்லறைகளை வச்சு மிரட்டினது போக உயிருக்கு அச்சுறுத்துற மாதிரி வேலையை செஞ்சுருக்காங்க. இவங்க கட்சி நடத்துறாங்களா, கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு ரவுடிசம் பண்றாங்களா? கட்சி இந்த இவன் எப்படிங்க மண்ணை காப்பாத்துவேன்? பேட்டா வாங்குற வேலையும் ஆட்டையை போடுற வேலையும், இந்த மணல் குவாரி நடத்துறவன், கல் குவாரி நடத்துறவன், ரெண்டாம் நம்பர் தொழில் பண்றவன் காசு வாங்குற வேலையை தானே அப்ப பார்த்துருக்காங்க. இதுல இருந்து உண்மை தெரியுதா? இவன் எப்படி அந்த மக்களை காப்பாத்துவான்? நத்தத்து பக்கத்துலலாம் ஒரு தம்பி குவாரி கல் குவாரிக்காரங்களால கொலை முயற்சி ஈடுபட்டாங்க. அவர் சிறை கூட போனார். அவரெல்லாம் வெற்றி மேல இன்னும் பகையாத்தான் இருக்காரு. ஒரு காலத்துல உணர்ந்து வருவார் தம்பி, புரியுதுங்களா? வெற்றி பங்காளி மேல பல பேருக்கு அந்த குறை இருந்துச்சு. அவர் இன்னைக்கு உண்மையோட சொல்றாரு, அண்ணனை மீறி நான் என்னையா செய்ய முடியும்? இன்னைக்கு எனக்கே இந்த நிலைமைனா அன்னைக்கு போனவங்களப்ப நீங்க ஏன் வாய் திறக்கலன்னு கேட்கிறாரு நெறியாளர். பாத்தீங்களா?
இல்லைங்க, அவர் மேல வைக்க குற்றச்சாட்டு உண்மையை சொல்லணும்னாக்க துரோகம் பண்ணிட்டார் அப்படின்ற வார்த்தை வைக்கிறார் seeman, அது கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
இல்ல என்ன துரோகம்ன்றத இன்னைக்கு உடைச்சு பேசுங்க, நேருக்கு நேரம் வர சொல்றாருல.
மற்ற ஆளுகள்லாம் நீ கூப்பிட்டா போக மாட்ட, நேரா உட்காந்து பேசி பார்ப்பேன் யார் துரோகின்னு. இந்த இவங்க துரோகின்றத நாங்க சொல்றோம்லங்க. சினிமா லைன்லையும் பழகிட்டோம், நேச்சுரல் வாழ்க்கையிலையும் பழகி தெரிஞ்சதுனால இவங்க அயோக்கிய பைய துரோகின்னு தான் நாங்கள் சொல்றோம். பச்சை துரோகிங்க, பச்சோந்திங்க. இதே பங்காளிட்ட வெற்றிட்ட சொன்னங்க, பங்காளி நம்பாதீங்க பங்காளி, இவங்கெல்லாம் அயோக்கியங்க, பெருசா இது பண்ணாதீங்கன்னு. அப்ப எங்களை எதிர்வினையாட்டினார். இன்னைக்கு இருக்க தம்பிகளுக்கும் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக அதான் சொல்றேன், அன்பு தம்பிகளே, எனக்கு மூத்தவங்க இருக்காங்களா பங்காளிகள், அண்ணன் தம்பி சித்தப்ப மக்க மாமா மக்க பெரிய மக்க மக்கள்லாம் நாம் தமிழர்ல எந்த உறவா இருந்தாலும் தயவு கூர்ந்து நல்லா சிந்திச்சு செயல்படுங்க. வெற்றின்ற 24 வருஷம் இது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உறவா இருந்தவனுக்கே தலையெழுத்து இப்படி. நீங்கெல்லாம் ஏமாத்துறான், நீங்கெல்லாம் அன்றாடு பாடுபட்டு பெரிய பொருளாதார பின்புலத்துல இருக்க உறவுகளை தவிர்த்துருங்க. அவங்க எப்படி பண்ணாலும் போறாங்க. என்னை போல அன்னன்னைக்கு உழைச்சி அன்னன்னைக்கு கட்சி இயக்கம் வேலை பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு அன்பான வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். இவங்களை நம்பி இவனை நம்பி வீணா போயிடாதீங்க. அவன் பொருளாதாரம் கூடியிருக்கு, கட்சி ஆரம்பிக்கல இருந்த நிலைமை என்ன? கட்சி நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கங்க, உங்க வாழ்க்கையை சிதைச்சிடாதீங்கன்ற தமிழக முன்னேற்ற கழகம் வேற கேட்டுக்கிறேன்.
இல்ல சார், சாக்கடை அடுப்புன்னு சொல்லும்போது அப்புறம் அவர் ஏதோ ஒரு தப்புன்னு அர்த்தம். அது வெற்றிக்குமரன்.
ஏங்க எவன் எவனை பார்த்து சாக்கடைன்றங்க? இந்த இனத்துல துரோகம் பண்றதே என்ன வராதுங்க. எவனையும் நம்புனா விசுவாசமா இருப்பேன். இன்னைக்கு கூட என் கூட சேர்ந்தவங்க அங்க இந்த விசுவாசத்தை தானுங்க காட்டுறேன். அந்த மாதிரி விசுவாசி தாங்க. சாக்கடை அடப்புன்னு என்ன அர்த்தத்துல இவன் சொல்றான்? அப்ப சாக்கடை யாரு? நான் கேட்கிறேன், சாக்கடை யாரு? இந்த சமுதாயத்துல பிறந்தவன் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துல துரோகம்ன்றது என்னன்னு தெரியாதுங்க. இவன் ஒரு மலையாளிங்க. அதனாலதாங்க அந்த வார்த்தையெல்லாம் கொச்சையா பயன்படுத்துறான். தமிழனுக்கு எவன என்ன நம்பி வந்தவனை வாழ வைக்கிறது தமிழ்நாடு, புரியுதுங்களா? எப்பயுமே நம்பிக்கைக்கும் வீரத்துக்கும் நம்பிக்கை உச்சபட்சமா தான் உயிரை இழந்தா கூட தன்னுடைய சகோதரன் உயிரை இழக்க விட மாட்டாங்க. அப்படி நின்றவன் பங்காளி, புரியுதுங்களா? அது மாதிரி இன்னும் ஒரு சில கூட பிறந்தவங்க இருக்காங்க அயோக்கியத்தனமா நம்பிக்கை, முரட்டு நம்பிக்கையில அவங்க எல்லாம் கூடிய சீக்கிரம் வெளியே வந்துருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி அவமானப்பட்டு வர்றதுக்கு உடனடியா வர்றது எவ்வளவோ நல்லது.
இதுல முக்கியமான பிரச்சனைவே என்ன அவங்க சொல்றாங்கனாக்க, ஒரு ரெக்கார்ட், ஒரு ஆடியோ வந்து சீமானிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதாவது வெற்றிக்குமரன் பேசிய ஆடியோ, அதுல வந்து கயல்விழி சார்ந்த கொஞ்சம் கூடுதலா பொதுச் செயலாளர் இந்த விஷயங்கள் நிறைய பேசியிருக்காரு. அதான் நடவடிக்கை. என்னை கூப்பிட்டு கேளு, நீயா ஒரு முடிவெடுத்த என்ன அர்த்தம்னு கேட்கிறாரு. இப்ப என்ன நடந்திருக்குங்க?
இல்லை, அதுல உண்மை இருக்க கண்டு தானே அவர் ஓப்பனாகவே சொல்றாரு. 11 மாசம் போன வருஷம் 23 2023 ஏப்ரல் 11 நீக்கியிருக்கதா அறிவிச்சாங்க அவரை. நம்ம கூட தொடர்ச்சியாக அவர்கிட்ட பேசணும், அவர் பேச மறுத்துட்டாரு. இது நம்ம மாதிரி ஆளு போய் உருப்படியாக கேட்டோம், பங்காளி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுப்போம், இல்லை வாங்க ஏதாவது ஒரு இது பண்ணணும், உங்க வேலையை நீங்க பாருங்க. நம்மளை தான் வஞ்சி அனுப்புனாருங்க. இன்னைக்கு வரைக்கும் வஞ்சிக்கிட்டு தான் இருக்காரு.
ஓ, அத்தனை மாசத்துக்கு பிறகு கூட சொல்றீங்க.
இவ்வளோ இத்தனை மாசத்துக்கு முன்னாடி தொடர்ச்சியா இத்தனை மாசம் ஆச்சு, இன்னைக்கு தான் அவரா வாய் திறந்திருக்காரு. அப்ப எவ்வளவு வலியை சுமந்திருப்பாரு. கடைசியா அந்த அயோக்கிய பைய சொன்னதை வச்சுதான் அவருக்கு வலிச்சிருக்கு. ஏன்னா நம்ம சொந்த பணத்தை இழந்திருக்கோம், வாழ்க்கையை இழந்திருக்கோம், பொண்டாட்டி வெளியை விட்டுட்டு 24 மணி நேரம் அவரோட சுத்தி இருக்கோம், கட்சியை வளர்த்துருக்கோம் தென் மாவட்டங்கள்ல. ஏங்க எஸ்பி ஆஃபீஸ் போங்க, சீமான தெரியாதுங்க.
வெற்றியை தாங்க கேட்பாங்க. பங்காளி எஸ்பி ஆஃபீஸ், தென்மண்டல எஸ்பி ஆஃபீஸ் போனாலும் சரி, எந்த பக்கம் எந்த ஸ்டேஷனுக்கு போனா கூட அவர் வெற்றி வரலையான்னு கேட்பாங்க. இன்னைக்கு இருக்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு அது 90% தெரிய வாய்ப்பு இல்லை. நான் தெரியாம கேட்கிறேன். அப்ப எவ்வளவு தூரத்துக்கு இறங்கி வேலை பார்த்துருப்பாங்க, இந்த கட்சிக்காக தன்னை ஈடுபடுத்தியிருப்பாங்க. அவ்வளத்தை ஒரு நிமிஷத்தை தூக்கி எறிஞ்சிட்டிய. அப்ப ஒண்ணு
இல்ல இப்ப இந்த கயல்விழி விஷயமா பேசுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது? என்ன நடந்தது?
இல்லைங்க, அங்க வந்து கட்சி குடும்ப கட்சி ஆக்கிட்டாங்க. அது ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டிருக்கலாம். அவர் தான் சொல்றாரு, அந்த வீடியோ மொட்டையா காட்டுறல, ஓப்பனா காட்டு, வெட்டி ஒட்டினவனே யாரு, உனக்கு சொன்னவன் யாரு, வா விவாதிப்ப நேரம், நீ எங்க அண்ணன் தானே, என் பிள்ளை கூட சொல்லியிருக்கான் பெரியப்பாட்ட என்னப்பா விவாதம் இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு. என்ன அவன் பெரியப்ப நமக்கு, நானும் தான் தாய் உள்ளியா பாசனா, அவன் நம்மளை நடிச்சு தானே ஏமாத்திருக்கான். நிறையா மேடைகள்ல தாய் உள்ளே அண்ணன் தம்பி ரத்த உறவா தாங்க பார்த்தோம். இவ்வளவு நெருக்கமா ஏன் அவனுக்கு நடந்த துரோகம் தான் எல்லாருக்கும் நடக்கும். இதைத்தானே நம்ம எதிர்த்து சொல்றோம், நம்பாத வீணா போயிருவ, அவன் தமிழ் தேசிய அரசியல்வாதி இல்லை, நம்ம தான் தமிழ் தேசிய அரசியல்வாதி. தமிழ் தேசியம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் நல்லது விளைவிக்கணும்னு போராடிக்கிருக்கோம். ஏன்னா இவன் சொல்லுவான், நீ திராவிட செம்புன்னு கூட நம்மளை சொல்லுவாங்க. நம்ம அறியாமையில தான் அங்க இருந்தான். தமிழ் குடிகள் பேசி சாதியா பார்ப்பன சதி மாதிரியே சாதியா பிரிச்சு சண்டை போடுறதா தமிழ் தேசியம்? நான் தெரியாம தான் கேட்கிறேன். தமிழ் தேசியம்னா என்னையா? தலைவர் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தார்? தலைவர்கிட்ட சாதி இருந்துச்சா? நான் கேட்கிறேன், தலைவருடைய ஈழத்துல எங்கேயாவது சாதி ஒரு தலைவன் தனி சாதியோட அடையாளத்தை பேரை பேசியிருக்காங்க. யார் விரும்புறாங்களோ அந்த திருமணத்தை நேர அவரே முன்னின்று நடத்தியிருக்காரு. இங்க என்னடான்னா சாதியா பேசி பிரிக்கிறான் மேடையில. ஒவ்வொரு ஏரியாவுக்கு போயில ஒவ்வொரு சாதியை பேசுறான், பெருமை பேசுறான். இது என்ன அயோக்கியத்தனம்? இன்னைக்கு வெற்றி வாயை திறந்த மாதிரி இன்னும் பல தலைவர்கள் வாயை திறப்பாங்க. இவனோட வகுசி தண்டவாளம் வண்டவாளத்துல ஏறிடும். ஐயா உங்கள்கிட்ட ஒரே ஒரு விளக்கத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுச் செயலாளராக தன்னுடைய மனைவியை 7-8 போன ஆண்டுகளுக்கே திட்டமிட்டாங்க. அது சுழற்சின்ற முறையில பேச்சு கசமுசன் ஆனதுனால வெற்றி வெளியேற்றப்படுறாரு. அது அப்படி ஆகக்கூடாதுன்னு ஏதோ ஒரு முரண்பாடாக பேசியிருப்பார் போல, யார்கிட்டயோ ஒரு உறவுகளில் கலந்துருப்பாங்க, அவங்க கட்சிகளுக்குள்ள கலக்கையில் ஒரு வார்த்தையை விட்டுருப்பார் போல. அப்படித்தான் நமக்கு தோணுது. இன்னைக்கு வந்த ஆடியோ மூலியமா தெரிகிறது. அந்த ஆடியோ இன்னும் வெளிவரல. அதுக்கு ஏதோ எதிர்வினை ஆற்றிருப்பார். அதனால அந்த அம்மா இருக்காங்கல்ல கயல்விழி, அவங்க வெளியேற்றிருப்பாங்க போல, இவரை வெளியேற்றிருங்க, இவங்கெல்லாம் வேணாம்னு சொல்லியிருப்பாங்க போல. இதை இவர் மேடைக்கு மேடை முழங்க நாம் தமிழர் நாம் தமிழர். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அவங்க தெலுங்கர் சமுதாயம் தானே நீங்கள் பதிவு பண்ணுறீங்க மற்றவங்களாம் எல்லாத்தையும். அப்போ அந்த அம்மா சொல் பேச்சை கேட்டால் அது நாம் தமிழர் கட்சியா இல்லை நாம் தெலுங்கர் கட்சியா?
நீங்களே அப்படி சொல்லலாமா சார்?
இல்லைங்கய்யா, நமக்கு அதில் இது இல்லை. அண்ணன் சொல்றதைத்தான் சொல்றான். அண்ணன் மேடைகளில் புழிஞ்சு தள்ளுறாருல, டேய் நம்மெல்லாம் வீர மறவைங்கடா, தமிழ் குடிகள்டா, தெலுங்கர்கள் நமக்கு எதிரிடா. நீங்க தானே சொல்றீங்க, நான் சொல்லலை. எனக்கு தெலுங்கர்கள் எதிரி கிடையாது, எந்த சாதிக்காரரும் எதிரி கிடையாது. தமிழக முன்னேற்ற கழகம் அனைத்து சமூகத்துக்குமான இயக்கமாக தான் செயல்படுறேன். ஒவ்வொருத்தர் மாதிரி சாதி வெறி பிடிச்சி அலையலை. ஏன்னா உள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு ஒரு அயோக்கிய பைய ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னாடி இமானுவேல் சேகரனுக்கு ஒரு பதிவு போட்டதுக்கே அந்த அயோக்கிய பைய எதிர்மறையில் இருக்க தம்பிட்ட அவனை எப்பயோ நீக்கிட்டான்.
எப்படி அவங்க அந்த கட்சியிலே இல்லை, எங்கள் கட்சியிலே அப்படின்னு பதிவு பண்ண. அந்த மாதிரி கோமாளி பயிலெல்லாம் கூட வச்சுக்கிட்டு, சாதி வெறி எடுத்தவங்கெல்லாம் கூட வச்சுக்கிட்டு நீ சாதி வெறியா பேசுனா அவங்க சொன்னதுனால தானே இவரை விளக்குனேன். நான் தெரியாம கேட்குறேன். அப்போ கட்சியோட தலைமையார் அவனோட காசை வாங்கி எவன் திண்டு கொழுக்கிறது? அடிமட்ட ரிச்சா ஓட்டுறவன், கொத்தனாரு, சித்தாளு, நாம் தமிழர்ல இருக்க யாரு? பாட்டாளி வர்க்கம், உழைப்பாளி வர்க்கம், அன்றாடு உழைக்கிறவன். எப்படி அன்றாடு தினக்கூலி தான் உனக்கு. இப்ப கூட ஸ்கீம்ல 1500 பேர் சேர்ந்துருக்கதா நீங்களே வெளியிட்டிருக்கீங்க. 500 பேர்னா மாசத்துக்கு என்ன ஆச்சு உங்க பொருளாதாரம்? எப்படிலாம் ஏமாத்தி சம்பாதிக்கிறீங்க? என்ன அயோக்கியத்தனம் பண்றாங்க
இல்ல, ஆனா அவர் இவர்ல சீட்டிங் பண்றா சொல்றாரு.
யாரு இவன்?
இவரு வந்து
நல்ல ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவனா இருந்திருந்தா நான் கேட்குறேன், நீ வெற்றி வந்து சீட்டிங் பண்ணா நிரூபிச்சிரு பக்கால், நாங்கள் எல்லாருமே மீசி எடுத்துக்கிறோம். இப்படியே சொல்கிறேன், வெற்றி உங்ககிட்ட இருந்து சீட்டிங் பண்ணாருன்றதை நிரூபிச்சிரு, நாங்கள் மீசி எடுத்துக்கிறோம். எங்களுக்கு தெரியும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காப்புலன்னு. ஏன்னா ஜால்ரா போடுறவன் அயோக்கிய எங்களுக்கு தெரியாது, உரிமையாக உண்மையாக தான் பேசுவோம். ஏன்னா எங்களுக்கு நடிக்க தெரியாது. உன் நடிப்புல மயங்கி கிடந்தோம்ன்றதை இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லிட்டாரா? நீ அன்பா போலியா நடிச்சிருக்க, பெத்த உள்ள மொதல் கொண்டு பெரிய பெண் கூப்பிடுற அளவுக்கு தான் இன்னைக்கு நடந்திருக்கான். எங்க குடும்பத்திலேயும் அப்படித்தான் பேசணும். நீ எங்களையெல்லாம் வஞ்சம் வச்சு கழுவறுத்திருக்கேன்னு தான் உண்மை.
நான் என்ன கேட்கிறேன்னா, seeman இவ்வளவு நாள் seeman கூட அவர் இருந்தார், அருகில் தான் இருந்தாரு, அவருக்கு தெரியும். இன்னைக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, seeman பக்கத்துல போனா தான் seeman பத்தி தெரியுங்கிறது கொஞ்சம் அதிகமாக குற்றச்சாட்டு.
இல்லை, உண்மையை தாங்க சொல்றாங்க. இப்ப ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து பார்க்குறவனுக்கு நான் ஒரு பெரிய பிம்பமா தெரியும். என்னோட நெருங்கி பழகுனீங்கன்னு தான் என்னுடைய நல்லது கெட்டதெல்லாம் தெரியும்.
ம் ம்
ஏன்னா ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே அறை எடுத்து அவங்க தங்கி எல்லா மாவட்டமும் சுத்தல, ஒரே வண்டியில பயணிக்கல. வாகனத்துல கூட இவங்க வாகனத்துல தான் பயணிப்பார்.
ம்
புரியுதுங்களா? இன்னைக்கு வாகனங்கள் நிறையா வந்திருக்கலாம். அன்னைக்கு எல்லாம் ஒன்றா தானே ஒரே வண்டியில் தானே கட்சியை வலுப்படுத்தையில 5 வண்டி 4 வண்டி தானே போச்சு. இன்னைக்கு 500 வண்டி போகலாம், 50 வண்டி போகலாம், 100 வண்டி போகலாம், எத்தனையோ வண்டி போகலாம். புரியுதுங்களா? அன்னைக்கு ஒன்றா பயணிச்ச முழுக்க முழுக்க அவருக்கு தெரியும்ல. பச்சை தண்ணி முதற்கொண்டு வாங்கி கொடுத்தவனுக்கு தானே இந்த வகுசி தெரியும் பக்கத்துல இருந்து. இதுல என்ன அவர் தப்பா சொல்லிட்டாரு?
ம் ம்
உண்மையை தானே சொன்னாரு. நெருக்கமா இருந்தா தாங்க ஒருத்தனோட வகுசி தெரியும். இப்ப உங்களோட நான் நெருக்கமா இருந்தா தான் நீங்க யார் என்னன்னு தெரியும்.
ஆமா, கண்டிப்பா.
நான் உங்களை தூரத்துல இருந்து பார்த்தா நீங்க நல்லவர் நினைச்சுக்கிட்டே இருக்கதா?
இல்ல சார், இன்னைக்கு நீதிமன்றம் போவோம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதுல என்ன தவறு இருக்கு சார்? பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே நீதிமன்றத்தை நாடி தானே ஆகணும். இன்னொரு விஷயம், அவர் இவ்வளவு காலதாமதமா எடுத்ததே எங்களுக்காக மன வருத்தம் தான் தெரியும். இதை காலகாலத்தில் எடுத்துருக்கலாம். அவர் என்ன நோக்கத்தோட காத்திருந்தாருன்னு தெரியல, அண்ணன் மேல வச்சிருந்த நம்பிக்கையில காத்திருந்தாரா என்னன்னு தெரியல, அவர் பதிவு பண்றாரு. ஆனா இவர் மாதிரி விளக்குன எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நீதிமன்றம் போனா ஜெயிக்கத்தான் போகணும். நாம் தமிழர் கட்சி உடையத்தான் செய்யும், ரெண்டா உடையும், பீஸ் பீஸா போயிடும். என்ன காரணம்னா, சட்டத்துல அப்படி ஒரு ஃபைலா அவங்க கட்சியில ஃபைலால எழுதியிருக்காங்க. அதுல அந்த சட்டத்துல இடம் இல்லைன்றதும் இவங்களே அந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு பதிவு தந்திருக்கதா அவர் சொல்றாரு, அண்ணன் சொல்றாரு. நம்ம அவங்க கட்சிக்குள்ள என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது, அவர் சொல்ல கட்டு சொல்றாரு. அது சட்டத்துக்கு உட்பட்டது தானே.
ம்
நீதிமன்றத்துக்கு போனா இன்னைக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் இழுத்துக்கிட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி வந்துரும்ல, அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
ம்
அது போக இப்ப தமிழ்நாட்டுல புதுசா தமிழக வெற்றி கழகம், ஏன்னா இன்னொன்னு பெரிய ஆப்பா வச்சுட்டாப்ல விஜய்.
இளைஞர்களோட கவனம் பூரா இந்த பக்கம் திரும்பி. இவர் பின்னாடி பாவம் அப்ராணி சப்ராணி வந்துக்கிருந்தாங்கல்ல, இவர் பேச்சில் மயங்கி இனி வர வாய்ப்பு. கட்சியில சீமானுக்கு ஈக்குவலா பேசப்பட்ட தமிழகம் முழுதும் தெரியப்பட்ட ஒரு முகம் vetrikumaran. வெற்றிக்குமரனை வெளியேற்றிட்டீங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு அடுத்தடுத்து ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்காங்களா,
நாம் தமிழர் கட்சி பாதிக்கப்படுமா என்ன?
100% பாதிக்கப்படுங்கயா. அதுல இருந்த ரசிகர்கள் தான் அங்கங்க புரிதல் இல்லாத முதல் கட்ட அரசியலுக்கு வர்றான்ல, அந்த மாதிரி ஆட்கள் தான் இப்ப சீமான்ட்ட வந்து தொடர்ச்சியா வந்தது பேச்சுல மயங்கி. ஏன்னா பேச்சுல இன்னைக்கு அண்ணாதுரை பேச்சு வேற, அதுக்கடுத்து இந்த தலைவர் கலைஞருடைய பேச்சு வேற, ஒவ்வொரு தலைமையும் பேச்சாற்றல்னால மக்களை கவர்ந்து இழுத்தாங்க. ஆனா இன்னைக்கு ஊடக வெளிச்சத்துல உண்மை எது பொய் எதுன்னு முழுசா காட்டிடுறாங்க. உன்னுடைய உண்மையான முகம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து நம்ம உங்களோட நேசிச்ச தம்பிகள் எல்லாரும் பங்காளி வெற்றியை தவிர்த்து இப்ப நீக்குனீங்கல்ல, அவங்கள எல்லாரும் வாய் திறந்தா அவங்க நிலைமை 100% சரியா தான் செய்யும். ரஜினிகாந்த் 1992 ஒன்று சொன்னார், ஜெயலலிதா ஆட்சி திரும்ப வந்தா தமிழ்நாட்டை எந்த ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது. அதை நான் இன்னைக்கு திரும்ப வேற முகமா சொல்றேன். நீங்க வெளியேற்றின அன்பு தம்பிகள் எல்லாரும் வெளியே போய் வாய் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெற்றி முத கொண்டு உங்களுக்கு எதிர்வினை ஆற்றுறதுக்கு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்னு ஒண்ணு இளைஞர்கள் மொத்த மொத்தமா விழுவேன். குறிப்பா ஒன்றை குறிச்சு வச்சுங்க, அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கியை ஒண்ணுக்குமாகாத பாஜக, ஒண்ணுக்குமாகாத தமிழ்நாட்டில் ஒண்ணுக்குமாகாத பாஜக ஓவர்டேக் பண்ணுவேன். எழுதி வச்சுக்கோங்க. தேர்தலுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை நீங்க எல்லாரும் உணர்வீங்க. எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்க போற உண்மை.
நன்றி சார்.
நன்றி.